ரெட்டி சமூகம் என்பது தமிழ்நாட்டில் செட்டியார், ஆந்திராவில் ரெட்டியார், கர்நாடகாவில் ஷெட்டி, இதெல்லாமே தமிழர்கள் தான்.
ஓகே. ரெட்டி. ம். ஓகே.
நீங்கள் பார்ப்பனர்களால் இந்த சமூகம் கூறு போடப்பட்டது. கைலாயம் சிவன் இருக்கிறது தமிழர்களுக்கான கடவுள் தான் கைலாயம் சிவன். அது ஒரு மர்ம தேசம், அபூர்வமான பூமி. அதை தாண்டி ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த பிரதேசமே தமிழர் வாழ்ந்த பூமி. அப்போ இப்படி அமெரிக்கா போன பிறகு இவருக்கு ஒரு பெரிய ஆயுத வியாபாரி அட்னன் கஷோகி அவர் அறிமுகமாகிறார்.
ஓகே.
நித்யானந்தா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வர மறுக்கிறாருன்னா இவ்வளோ சிக்கல் அவருக்கு. பணம் கட்ட முடியலன்னா அவர்களுடைய பாடி ஜிஹெச் மாச்சுவரில் இருக்கும். காவல்துறை அதிகாரிகள்கிட்ட புகார் சொன்னால் அப்போலோ அங்கே 1000 லைட்டில் ஸ்டேஷன் முழுக்க apollo reddy கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
சம்பளம் தான் அரசு கொடுக்குதே தவிர 1000 லைட்டு போலீஸ் ஸ்டேஷன் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
Apollo control.
Apollo control இருக்குது. 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பணம் கட்டினா அதுக்கு மேலே பணம் புரட்ட முடியல, லேட் ஆகுது, அந்த அம்மா இறந்துருது, கொண்டு ஜிஹெச் மாச்சலில் போட்டாங்க. ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்துக்கு பின்னாடி apollo reddy பெயர் பேசப்பட்டது. இந்த ஊடகங்கள் புலிகள் பூரா இதை ஸ்மெல் பண்ணவே இல்லை.
ஆமாம்.
பக்கத்தே போக முடியாது. முதலாளி கூட சொல்லிடுவான், வேலையை விட்டு விரட்டிடுவாங்களாம்.
ஆமாம்.
கொத்தடிமைக்கு தான் பத்திரிகையாளர். அந்த ஆறுமுகசாமி ஆணையம் கடைசியாக சொல்கிறார், ஒரு மதங்கொண்டா யானை சகதியில் சிக்கிவிட்டது. நடிகராக இருக்கிறவன் வருஷம் ஒரு படம் வந்துகிட்டே இருக்கணும். அது லாஸ் ஆகுதோ லாபம் வருதோ, நான் இப்போ லைவில் இருந்துகிட்டே இருக்கிறேன்னு காமிக்கணும்.
ம். ஆமாம்.
அப்புறம் ரெண்டாவது திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவர், பிஜேபிக்கு நெருக்கமான சங்கி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha pandiyan அவர்கள். வணக்கம் sir.
வணக்கம்.
Apollo hospital owner Prathap Reddy அவர் வந்து யூஎஸில் ஒரு டாக்டராக இருந்துட்டு சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கார். இந்தியா ஃபுல்லாக 50க்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்கள், நாடு முழுக்க அப்போலோ மெடிக்கல்ஸு, இப்போ கிளினிக்கு, அப்போலோ கிளினிக் கூட விடல. இது எப்படி சார் இவருக்கு சாத்தியப்பட்டது? ஏன்னா ஒரு ஹோட்டல் பிஸ்னஸாக இந்த மாதிரி ஒரு செயின் ஸ்டோர்ஸ் மாதிரியும் நிறைய கிளைகள் வச்சு பண்ணலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி நிறைய பிரான்ச் வச்சு கான்செப்ட் பண்ணணுன்ட்டு எப்படி சாத்தியப்பட்டது? அரசியல் பின்புலம் ஏதாச்சும் வச்சு இதை சாத்தியப்படுத்தினாரா? எப்படி சார், எப்படி உருவாச்சு இந்த சாம்ராஜ்யம்?
இல்லை, இப்போ அப்போலோ பிரதாப் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். அவர் தந்தையார் ஒரு விவசாயி, முதல் தலைமுறை பட்டதாரி மருத்துவர். இவருடைய சொந்த ஊர் அரகொண்டா, சித்தூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில். இதுதான் இவருடைய பூர்வீகம். நல்லா படிக்கக்கூடிய மாணவன். அப்போ இவருக்கு அரசு கோட்டாவிலேயே மெடிக்கல் சீட்டு கிடைக்கிது.
ம்.
அப்போ படித்து முடித்த பிறகு இவருக்கு வெளிநாட்டில் போய் மருத்துவர் வேலை பார்க்கணும், இங்கே வேலை பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆளாக வர முடியாது. அப்போ வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு மோகம் அதிகம், கனவோட.
பெரிய கனவோட வெளிநாட்டுக்கு போகிறார்.
இப்போ ஆந்திராவை சேர்ந்த அத்தனை பேருமே வெளிநாட்டு மோகம்தான். இப்போ ஒரு 50 வருஷமாக.
ம்.
இப்போ அமெரிக்க அதிபராக, துணை அதிபராக இருக்கக்கூடியவருடைய மனைவி கூட ஒரு ஆந்திரா பெண்மணி தான்,
அங்கே தமிழர்களும் இருக்காங்க. கணிசமாக அதிகமாக இருக்கிறது வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க.
ஆந்திராக்காரங்க. அப்போ இது வந்து ஒரு 50 வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு படையெடுப்புனே சொல்லலாம். ஏன்னா வீட்டுக்கு வந்து படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிடணும், வீட்டுக்கு வந்து படிச்சுட்டு ஐரோப்பாவுக்கு போகணும்.
ம்.
இதுதான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த ரெட்டிகாரு, ரெட்டி சமூகம்.
ம்.
ரெட்டி சமூகம் என்பது தமிழ்நாட்டில் செட்டியார், ஆந்திராவில் ரெட்டியார், கர்நாடகாவில் ஷெட்டி.
ஓகே. ரெட்டி. ம். ஓகே.
இதெல்லாமே தமிழர்கள் தான். நீங்கள் பார்ப்பனர்களால் இந்த சமூகம் கூறு ஓடப்பட்டது.
ஓகே.
தமிழ் சமூகம் கூறு ஓடப்பட்டது, சின்ன பின்னமாக சிதைக்கப்பட்டது.
பிளவு ஏற்படுத்திட்டாங்க.
இப்போ நீங்கள் இந்த மொழியே அழிக்கிறான். அதாவது இப்போ வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லுலகு, இது 10,000 வருடம் சிலப்பதிகாரம் சொல்லுகிற பழமொழி. கைலாயம் சிவன் இருக்கிறதே தமிழர்களுக்கான கடவுள் தான் கைலாயம் சிவன். அது ஒரு மர்ம தேசம், அபூர்வமான பூமி. அதை தாண்டி ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய அந்த பிரதேசமே தமிழர் வாழ்ந்த பூமி.
ஓகே.
காந்தாரின்னு சொல்லுவோம் ராமாயணத்தில், காந்தாரி தேசம்.
ம். காந்தாரம்.
இதெல்லாம் வரலாறு. இப்போ அந்த வரலாறு பூரா வரலாறுகளையே முதல்ல அழிச்சிட்டான்.
ம்.
வரலாறே வேண்டாங்கிறான். யார்? எதிரி பார்ப்பனர்கள். அவன் தான் மாநில கல்விக் கொள்கையை மத்திய அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிடறையா. இவனுடைய வரலாறை ஒழிக்கணும், அழிக்கணும், எரிக்கணும்.
பாதி வரலாற ஒழிச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க.
ஆமாம், திருச்சி எழுதிட்டான்.
மீதியை திருத்தி எழுதிட்டாங்க.
அதுதான் உண்மை.
ம்.
அப்போது இந்த இங்கே செட்டி, அங்கே ரெட்டி, அங்கே கர்நாடகாவில் ஷெட்டி.
ஷெட்டி.
அப்போது இத்தனை பேர் கர்நாடகாவில் இருப்பவர்களுக்கும் எப்படியாவது ஐரோப்பா போகணும், அமெரிக்கா போகணும், ஆந்திராவை.
ம்.
அப்போ இப்படி அமெரிக்கா போன பிறகு இவருக்கு ஒரு பெரிய ஆயுத வியாபாரி அட்னன் கஷோகி அவர் அறிமுகமாகிறார்.
ஓகே. ஆயுத வியாபாரம்.
ஆயுத வியாபாரி, ஒரு பெரிய குடும்பம், உலகம் முழுக்க என்ன வியாபாரம்?
ஆயுத வியாபாரம்.
ஆயுதம். எதில் ஆயுதம்? கப்பல் ஆயுதம். நாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய குடும்பம். நாடுகளுக்கு ஒரு 1000 கோடி டாலர், ஒரு 500 கோடி டாலர் நாடுகளுக்கு ஆயுதம் விற்பனை செய்யக்கூடிய குடும்பத்துக்கு இவர் மருத்துவர்.
ம்.
சரியா? அப்போது இந்த மருத்துவ சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்காக என்ன பண்ணுறாரு?
ம்.
அமெரிக்காவில் பல கோடி ரூபா பணம் அவர்கிட்ட வந்துருச்சு. வந்த பிறகு எங்கே வர்றாருன்னா சென்னைக்கு வர்றார்.
ம்.
சென்னை தான் அவருடைய கனவு தளம்.
ஓகே.
இங்கே வராரு.
ஆந்திராவை கூட அவர் தேர்ந்தெடுக்கலாம்.
ஆந்திரா போகல, இங்கே தான்.
ஹைதராபாடு, வைசாக்கு கூட தேர்ந்தெடுக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, சென்னை தான் வர்றார்.
ஓகே.
சென்னை வந்து எம்.ஏ. ராமசாமி செட்டியார், செட்டி நாட்டு அரசர், செட்டி நாட்டு அரசர், ஒரு 50 கப்பல் வச்சிருக்கிறவர்.
ம். அரசர்.
தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கான நிலக்கரி சப்ளையாளர், நிலக்கரி சுரங்கத்துக்கு சொந்தக்காரர் எம் ராமசாமி செட்டியார்.
ம்.
அவர் அனாதையாக தான் புதைச்சாங்க. வெள்ளம் வந்த காலத்தில் பிதைக்கப்பட்டு பிணம் மிதந்தது. அது ஒரு பெரிய கதை.
ஓகே.
அவர் செட்டிநாட்டு அரசர்.
ம்.
அவர் குடும்பத்துக்கு இவர் டாக்டர்.
ஓகே.
அவர் குடும்பத்துக்கு இவர் டாக்டர்.
இவர் டாக்டர்.
டாக்டர். அதே போல் அப்போலோ மருத்துவமனை இந்தியாவிலே புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர் யாருன்னா அபிபுல்லா பாஷா.
ம்.
அபிபுல்லா பாஷா காபி போசா வழக்கறிஞர். காபி போசா வழக்கறிஞர் அந்த காலத்திலேயே 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா பீஸ் வாங்கக்கூடியவர். காபி போசா இந்த கடத்தல் வழக்கு, இந்த தங்க கடத்தல், வைர கடத்தல், இந்த மாதிரி கடத்தல் வழக்குகளில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் குடும்பத்துக்கு இவர் தான் டாக்டர், பெரிய குடும்ப டாக்டர்.
ம். ம். பெரிய பெரிய ஆட்களுக்கு இவர் மருத்துவர், குடும்ப டாக்டராக இருக்கார்.
அப்போது இந்த நட்பு என்ன ஆகுதுன்னா, அப்போலோ பிரதாப் ரெட்டியினுடைய சகோதரியை இரண்டாம் திருமணம் செய்கிறார் நம்ம அபிபுல்லா பாஷா.
ம். ஓகே.
அன்னைக்கு லீடிங் அட்வொகேட் இந்தியாவிலேயே.
ம். அந்த காலகட்டத்தில் 20 லட்சம் வாங்கக்கூடிய.
அப்போ பிரதாப் ரெட்டிக்கு கூட பிறந்த 3 சகோதரிகளில் ஒரு சகோதரியை இரண்டாம் திருமணம் பண்ணுறார்.
ஓகே.
இரண்டாம் திருமணம் பண்ண பிறகு இந்த மருத்துவமனை நிர்வாகம் இன்றைக்கி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் அவர் பேர் இருக்கும்.
ம்.
இப்போ இன்றைக்கி அப்போலோ மருத்துவமனைக்கு வழக்கறிஞர் யாருன்னு கேட்டிங்கன்னா அபிபுல்லா பாஷாவுடைய மகள் மைமுன் பாஷா தான். இப்போ அந்த ஜெயலலிதா மரணம் மர்ம மரணத்தை அப்போலோ ரெட்டிக்கு சம்மன் கொடுத்து ஆறுமுகசாமி விசாரிக்க கூப்பிடும்போது வர முடியாத சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு பேசியவர் அப்போலோவுக்காக இந்த மைமுன் பாஷா.
ம். ஓகே.
யார் மைமுன் பாஷானா அப்போலோவுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர், அப்போலோவில் பெரும்பான்மையான ஷேர்களை வைத்திருந்த அபிபுல்லா பாஷாவுடைய மகள்.
அபிபுல்லா. ஓகே.
அபிபுல்லா பாஷாவுடைய இரண்டாவது மனைவி பிரதாப் ரெட்டியினுடைய சகோதரி. இந்த பக்கம் எம் ராமசாமி செட்டியார்.
ம்.
ராமசாமி செட்டியார் குடும்ப டாக்டர், பெரும் அட்டன் கசோகின் நண்பர்.
ஓகே. ம்.
அப்போது முழுமையாக அப்போலோ நிர்வாகம் இவர் கட்டுப்பாட்டுக்கு வருது. இப்போ பிரீத்தி ரெட்டி, இது யாருன்னா பிரதாப் ரெட்டியுடைய மகள். இந்த மகளை எம் ராமசாமி செட்டியாருக்கு குழந்தை குட்டியே இல்லை, ஆட்சிக்கு குழந்தை குட்டியே இல்லை.
ஓகே. ம்.
பல லட்சம் கோடி சொத்து இருக்குது.
ம்.
செட்டிநாட்டு அரசர்கள், மலேசியாவில் ரப்பர் தோட்டம், இப்படி பல கோடி. அப்போது இவங்க குழந்தை இல்லைன்னு சொன்னோன்னையும் பிரதாப் ரெட்டியினுடைய மகள் பிரீத்தி ரெட்டியை அந்த அம்மா தத்தெடுக்குது. யாரை? செட்டியார் ரெட்டியார் மகளை
உங்களை தத்து எடுத்துக்கிறாங்க.
தத்தெடுத்தா ஆட்சி பேர் இருக்கிற அத்தனை சொத்துக்களும் யாருக்கு வருது?
பிரதாப் ரெட்டியுடைய மகளுக்கு, பிரீத்தி ரெட்டி.
மகள் பிரீத்தி ரெட்டிக்கு வருது. இப்போ அந்த அம்மா ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர் எங்கே? அப்போலோ அகில உலக குழுமங்களுக்கு
அப்போலோ. இல்லை, இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை வந்து அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சே இவர் உருவாக்குறாரா, இல்லைன்னா இந்த மாதிரி பணக்கார நண்பர்கள் அப்பா உறவினர்களாக மாறுறாங்க, அவங்களோட முதலீட்டில் தான் ஆரம்பிக்கப்படுதா சார்?
அவர்களுடைய முதலீட்டில் தான் இவர் ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
இவர் சாதாரண ஏழை விவசாயி பையன். அமெரிக்கா போகிறாரு, அங்கே மருத்துவராக இருக்கார்.
ம்
பல 100 கோடியில் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏதோ பல லட்சங்கள் இருக்கும், 10 லட்சம் 20 லட்சம் இருக்கும். அந்த காலத்துலலாம் அதான் அவ்வளோதான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ அப்போ இந்த இவ்வளவு முதலீடுக்கு காரணம் நீங்கள் எம் ராமசாமி செட்டியாருடைய பணம். ஏன்னா அவங்க குடும்ப டாக்டர், ஆட்சிக்கு அவர் தான் டாக்டர், ஆட்சிக்கு ஆளினால் அவர் தான் எல்லாமே. அதனால தான் ஆட்சி இவருடைய மகளை தத்தெடுக்குது. அதே போல் நீங்கள் பெரிய காபி போசா வைக்க அந்த காலத்துல 20 லட்சம் 30 லட்ச ரூபா இந்தியாவிலே அவர் தான் லீடிங் அட்வொகேட், இந்தியாவிலேயே பெரிய அட்வொகேட்.
லீடிங் அட்வொகேட்.
அப்போ அபிபுல்லா பாஷாவுடைய இவருடைய பிரதாப் ரெட்டியுடைய சகோதரி அவர் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறார்.
ம்
அப்போ இந்த வகையிலையும் கோடிகள் கொட்ட துவங்கிறது. கொட்ட துவங்கிய உடனேயும் Apollo Prathap Reddy முழுக்க அப்போலோ நிர்வாகத்தை தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வர்றார்.
ம்
கொண்டு வந்த பிறகுதான் இந்த ஆயுத வியாபாரியான அட்னன் கஷோகியினுடைய பல கோடி ரூபாய் முதலீடும் அதில் முதலீடு செய்யப்படுகிறது Apollo ஆஸ்பத்திரியில்.
Apollo ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தில். ஓகே.
நீங்கள் அதுக்கு பிறகு தான் சர்வதேச அளவில் இந்தியா முழுக்க கிளை, நீங்கள் இலங்கையில் இருக்க உலக நாடுகள் முழுக்க கிளை பரப்பியது இந்த மிகப்பெரிய பொருளாதார நண்பர்கள் உறவினர் ஆனதுக்கு பிறகுதான் apollo reddy உலகம் முழுக்க தன்னுடைய கிளையை நிறுவுகிறார்.
ம் ம்
இப்போ இதுக்கு இந்த அட்னன் கஷோகி சுப்பிரமணிய சாமிக்கு மிக நெருக்கம். அப்படின்னா இதில் கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ்னுடைய கையும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மருத்துவர் நீங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வளருவதற்கு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, அது மருத்துவமனை நிறுவனமாக இருந்தாலும் சரி, இந்திய ஆர்எஸ்எஸ் அமைப்பை நீங்கள் பார்த்துட்டே இருக்கும். அவர்களை தன்னை மீறி யாரும் வளர்ந்துடக்கூடாது. தன்னுடைய கட்டுப்பாடுகள் வந்தால் எப்படி வேணால் வளரலாம்.
ஓகே.
நித்யானந்தா தன்னுடைய கட்டுப்பாடில் வர மறுக்கிறாருன்னா இவ்வளோ சிக்கல் அவருக்கு. நித்யானந்தா சங்கரமடத்து கட்டுப்பாட்டில் வர மறுக்கிறாருங்கிறதா அவர் நாட்டை விட்டு தப்பி ஓட வேண்டியதாக போச்சு.
வர மறுக்கிறார்.
அவர் பார்ப்பன சமூகம் அல்லாத முதலியார் சமூகம்.
ஓகே.
யார் வந்தாலும் இந்து மதம் என்கிற அந்த ஆர்எஸ்எஸ் செட்டப்புக்குள்ளே உள்ளே வந்துடணும். வராமல் இருந்தால் அவர்கள் விரட்டப்படுவார்கள். அதுக்கு உதாரணம் நித்யா. ஆன்மீகமாக இருந்தாலும் விரட்டப்படுவார்கள். அதுதான் நித்யானந்தா.
ஓகே. அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும்.
வந்துடணும்
இதுவும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் அவங்க கட்டுப்பாட்டில் கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு.
ம்
இல்லைன்னா இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாற முடியாது.
ம்
நீங்கள் மோடி முதல்வராக போகிற பொழுது சாதாரண ஒரு நபர் தான் அதானி. குஜராத் தொழிலதிபர்கள் காங்கிரஸ் சப்போர்ட்டராக இருக்கான். மோடிக்கு முன்னாடி இருந்த பிஜேபியை சேர்ந்த சிமன்பாய் பட்டேல், சங்கர் சிங் மக்கோலாவை ஆதரிக்கிறான். மோடி ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ மோடியை ஆதரித்த தொழிலதிபர்களில் முன்னணி தொழிலதிபர் அதானி. அதானி அந்த நன்றி விசுவாசத்துக்காக உலக கோடீஸ்வரர்கள் ஒருவராகிறது. இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய பாலிசி.
அவங்க கண்ட்ரோலில் இருந்தால் எப்படி வேணாலும் வளரலாம்.
எதை வேண்டும், எந்த சட்டமாக உள்ளே போகாது.
இப்போது அப்போலோ ஹாஸ்பிட்டலு ஒரு வேளை மறுக்குது, பிரதாப் ரெட்டி மறுத்திருந்தால் பல ரைடுகள் பாஞ்சிருக்கும்,
இவ்வளோ ஒரு நிறுவனமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
இப்போ அப்போலோவில் என்ன நடக்கும்னா, அங்கே ஒரு பிஆர்ஓமா ஜெயந்தின்னு இருந்தாங்க. நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி. பணம் இல்லாமல் பணம் கட்ட முடியலன்னா அவர்களுடைய பாடி ஜிஹெச் மாச்சுவரியில் இருக்கும்.
பணம் கட்ட முடியல.
பணம் இருக்கிற வரை அப்போலோவில் சிறப்பு வைத்தியம் நடக்கும்.
ம்.
பணம் கட்ட முடியலன்னா அவர்களுடைய உடல் எங்கே இருக்கும்?
ஜிஹெச் மார்ச்சுரியில்.
ஜிஹெச். பல நானே பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஒரு மெரினா பீச்சில் இருக்கிற காவல்துறையில் ஒரு உதவி ஆய்வாளர், ஒரு லேடி, எனக்கு மறந்து போச்சு.
ம்.
இது ஒரு 10-15 வருஷத்துக்கு முந்தி நான் தமிழக அரசியல் நியூஸ் எடிட்டராக இருக்கும்போது செய்தியோடு வந்து அந்த அம்மா அந்த அம்மாவுடைய தாய் நீங்கள் அப்போலோவில் வச்சு வைத்தியம் பார்க்குறாங்க.
ஓகே. ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கட்ட முடியல. 15 லட்ச ரூபா வைத்தியத்துக்கு கட்டுறாங்க.
ம்.
எவ்வளவு?
15 லட்சம்.
அதுக்கு மேலே அந்த அம்மாவால் பணம் கட்ட முடியல. அந்த அம்மாவுடைய அந்த உதவி ஆய்வாளருடைய தாய் இறந்து போச்சு. பாடி எங்கேன்னு கேட்டால் ஜிஹெச் மாச்சில் போய் எடுத்துக்கிட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள்கிட்ட புகார் சொன்னால் அப்போலோ அங்கே 1000 லைட்டில் ஸ்டேஷன் முழுக்க apollo reddy கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
சம்பளம் தான் அரசு கொடுக்குதே தவிர 1000 லைட்டு போலீஸ் ஸ்டேஷன் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
Apollo control.
Apollo control இருக்குது.
ஓகே.
jayalalitha apollo Reddy கண்ட்ரோலில், sasikala apollo Reddy கண்ட்ரோலில்.
ம். அங்கே யார், அதாவது காவல்துறை அதிகாரிகள் இல்லை, ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கே ஒரு பிரச்சனைனாலும் அங்கே எதுவும் நடவடிக்கைலாம் எடுத்துட முடியாது.
எதுவும் நடக்காது.
ஓகே.
இது என்ன காரணம்னா, முதலமைச்சர் அலுவலகத்தோடு கருணாநிதியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் அலுவலகத்தோட தொடர்பில் இருப்பாங்க.
ம். ம்.
யாரும் ஒரு வழக்கு தொடுத்துட முடியாது. ஒரு புகார் ஏன் தூக்கி அனாதை தெருவில் தூக்கி போட்டுருவான்.
இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த புகாரும் பதிவானதில்லை.
பதிவு செய்யப்படுவதே இல்லை.
ஆனால் நிறைய பிரச்சனைகள் என்னவோ இருக்குது.
இருக்கு. நானும் நிறைய ஒரு பிரச்சனை நான் தலையிட்டேன். நான் தான் பேர் வாரி சொல்கிறேன்.
ம் ம் ம்.
மெரினா பீச் ஸ்டேஷனில் ஒரு உதவி ஆய்வாளருடைய அந்த பெண் உதவி ஆய்வாளருடைய தாய் 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பணம் கட்டா, அதுக்கு மேலே பணம் புரட்ட முடியல, லேட் ஆகுது, அந்த அம்மா இறந்துருது, கொண்டு ஜிஹெச் மாச்சலில் போட்டாங்க.
ஓகே.
செய்தியே வெளியே வராது. எல்லா ஊடக முதலாளிகளும் அப்போலோ ரெட்டிக்கு அடிமைகள்.
அப்போலோ ரெட்டிக்கு Apollo Reddy இன்றைக்கும் நீங்கள் அவர் பொழுதுபோக்கு என்ன தெரியுமா?
அடிமைங்க.
நேராக ஜிம்கானா கிளப்புக்கு போவார், 10 லட்ச ரூபா எடுத்துட்டு சீட்டு விளையாண்டு விட்டுட்டு வருவார்.
ஓகே.
டெய்லி தான் நடக்குது.
வேணுன்ட்டு
அவர் பொழுதுபோக்கு வேணுமல்ல அவருக்கு. 10 லட்சம் அப்படிங்கிறது நம்ம மாதிரி ஆட்களுக்கு பெரிய தொகை.
10 லட்ச ரூபா.
ஆனால் அப்போலோ ரெட்டிக்கு அது வந்து நமக்கு இப்போ ஒரு கடையில் போய் டிஃபன் சாப்பிட்டா 100 ரூபா ஆகுது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் அவர் பொழுதுபோக்குக்கு எவ்வளோ விடுறாரு?
10 லட்ச ரூபா.
10 லட்ச ரூபா.
இது ஒரு உதாரணம்.
ஒரு உதாரணம்.
ஓகே.
நீங்கள் ஜிம்கானா கிளப் இருக்குது, காஸ்மோபாலிட்டன் கிளப் இருக்குது, ஆந்திரா கிளப் இருக்குது.
ஆமாம்.
இங்கெல்லாம் Apollo Reddy வந்தார்னா அப்போலோ ரெட்டியோட சரிசமமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் சீட்டு விளையாடுவார். எவ்வளோ போகும்? 10 லட்ச ரூபா.
10 லட்சம்.
ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்துக்கு பின்னாடி Apollo Reddy பெயர் பேசப்பட்டது. அந்த அம்மா சரி வைத்தியமே பண்ணல.
ம் ம்.
அந்த அம்மாவை அமெரிக்கா கொண்டு போயிருக்க முடியும், சிங்கப்பூர் கொண்டு போயிருக்க முடியும். இதெல்லாம் sasikala எதை சொல்லுகிறாரோ அதை மட்டுமே செய்தார். ஆறுமுகசாமி விசாரிக்கணும்னு சம்மன் அனுப்பிச்சு கூப்பிடுறாரு. Apollo Reddy போக முடியாதுட்டார். sasikala போக முடியாது, Apollo Reddy போக முடியாது. ரெண்டு பேரும் வராமல் ஆறுமுகசாமி, நேர்மையான ஆறுமுகசாமி ஆணையம் தன்னுடைய விசாரணையை முடித்து கொண்டது.
ஓகே.
அப்போலோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கி கொடுத்து யாருன்னா இந்த மைமூன் பாஷா தான். இந்த அம்மா யாருன்னா அப்போலோ ஷேரை அதிகமாக வைத்திருந்த அவருடைய மகள்.
ம்.
அந்த அம்மா அவர் அபிபுல்லா பாஷா தான் அப்போலோ ஷேரை அப்போலோவை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். இப்போ அப்போலோ மருத்துவமனைக்கு அவருடைய மக தான் லீகல் அட்வைஸ். அந்த அம்மா தான் போய் Apollo Reddy Arumugasamy ஆணையத்துக்கு வரமாட்டான்னு போய் அந்த அம்மா தான் ஸ்டே வாங்கி கொடுத்தது.
அட்வைசர்.
அப்போலோ ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுடைய மரணம், மர்ம மரணத்துக்கு பிறகு அரசு நிலத்தை ஏறக்குறைய 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டை விரிவுபடுத்தியிருக்கார். அரசு நிலத்தை நீங்கள் போய் பாருங்க, ஆக்கிரமித்து கட்டடமே கட்டிட்டார்.
அரசு நிலத்தை இவர் ஆக்கிரமிச்சிருக்காரு. ஓகே.
கீழே என்ன ஓடுது? கூவம் ஓடுது.
ம்.
மேலே அப்போலோ ஆஸ்பத்திரி இருக்குது. அப்போ இதை அரசே அந்த பக்கம் போகிறதில்லை. ரெண்டாவது, ஜெயலலிதாவுக்கு வைத்தியம் நடந்த அறை உடனடியாக இடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அந்த அறைக்கான எந்த அடையாளம் இல்லாமல் போச்சு.
ஏன் என்ன சார், என்ன எவிடன்ஸை அழிக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்ததுங்க?
என்ன காரணம்னா, நல்ல கேள்வி. அதாவது அந்த மருத்துவமனையில் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்ட பிறகு கேண்டீன் மூடப்பட்டது.
ம்.
அந்த அம்மா இருந்த ஃப்ளோரை 2 ஃப்ளோரு நோயாளிகள் அனுமதிக்கப்படுவதே இல்லை. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் நடந்தது. இந்த ஊடகங்கள் புலிகள் பூரா இதை ஸ்மெல் பண்ணவே இல்லை.
ஆமாம்
பக்கத்தே போக முடியாது. முதலாளி கூட சொல்லிடுவான், வேலையை விட்டு விரட்டிடுவாங்களாம்.
ஆமாம்.
கொத்தடிமைகள் தான் பத்திரிகையாளர். சுயமாக சிந்திச்சு எதையுமே செய்ய முடியாது. அவன் குடும்ப பின்னணி அப்படி. நக்கீரன் மட்டும் சில செய்திகளை வெளியிட்டாங்க. மீதி எல்லா பத்திரிகைகளும் அப்போலோ ரெட்டிக்கு முதலாளிகளே பயம். அப்போ வேலை பார்க்குற பத்திரிகையாளர் எப்படி பத்திரிகையாளர் இருக்க முடியும்? கொளுத்து வேலை செய்கிறவனா தான் இருக்க முடியும். கட்டட வேலை செய்கிறவனா சித்தாளாக தான் இருக்க முடியும்.
அச்சு இல்லை இல்லை வெளியிட்டா வேலை போய்டுன்றதை விட ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் வேற வர
செங்கல் சுமக்கிறவனா தான் இருக்க முடியும்.
முதலாளி காப்பாற்ற மாட்டான். பொட்டு சுரேஷ்னு ஒருத்தர் தான் இறந்து போயிட்டான், அவனை கொன்னுட்டாங்க. அவன் வந்து ஜூனியர் விகடன் ஆசிரியர் சீனிவாசன் மீது ஒரு பிரைவேட் கேஸ் போட்டான். எங்கள் மதுரை கோர்ட்டுக்கு சம்மன் வந்தது. சம்மனுக்காக சீனிவாசன் போனால் அங்கே சீனிவாசனுக்கு இந்த தர்ம அடி விழுகும்.
ஓகே.
பார்ப்பன சீனிவாசன் அங்கேயே போகாம நேராக கருணாநிதி காலில் போய் விழுந்துட்டார், என்னை எப்படியா காப்பாற்றுங்கன்னு.
ம்.
இதுதான் ஊடகத்தில் இருக்கக்கூடியவனுடைய முதுகு எலும்பு. இதை குமுதத்தை இப்போ வரதராஜன் முதலாளி, உண்மையான முதலாளி அமெரிக்காவில் இருக்கார். பார்த்துக்க சொன்னதுனால இவர் முதலாளி ஆகிட்டார்.
முதலாளி ஆயிட்டார். ஆக்கிரமிப்பு.
அப்போ 1000 கோடி ரூபாய் குமுதம் எஸ்ஏபி செட்டியாருடைய நிறுவனம் மேனேஜராக இருந்த வரதராஜ ஐயங்காரால் அபகரிக்கப்பட்டது. அப்போ அவர் எப்படி இருப்பார்?
ம்.
அங்கே வேலை பார்க்குறவனுக்கு முதுகெலும்பு உள்ளவனை வேலை பார்க்க முடியாது. இப்படி தான். அப்போது Apollo Reddy அப்போ பற்றி பல மர்மங்கள் மறைக்கப்பட்டு விட்டது.
ஓகே. அந்த ரூமு, அந்த எவிடன்ஸு தடயம் அழிச்சது, அதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன சார்?
முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த மருத்துவமனையிலேயே அந்த அந்த அறை, அப்படி ஒரு அறை பராமரிக்கப்பட்டதாக எந்த வழக்கு வந்தாலும் அப்படி ஒரு அறையே இல்லை. அப்படி எதிர்காலத்தில் இங்கே ஜெயலலிதாவுக்கு வைத்தியம் நடந்ததாக எந்த ஆதாரத்தையும் பதிவு பண்ண முடியாது.
ம். இங்கே அவங்க இல்லவே இல்லை, கேஎம்சியில் தான் இருந்தாங்கன்றவாங்க.
இல்லவே இல்லை.
ம்.
இப்போ புருக்லினில் எம்ஜிஆர் இருந்தார், ஆங்கிலேய நாடு, அது ஒரு அமெரிக்கா.
ம்.
இன்னும் அந்த அவருடைய அறை பாதுகாக்கப்படுது அமெரிக்காவில்.
அங்கேயே அமெரிக்காவில்.
இந்த செய்தி ஆமாம், ஒரு இலங்கை தமிழன் தான் எனக்கு சொன்னான், போய் பார்த்துட்டு வந்தேன்னாப்புல.
ஓகே. அதாவது நாடு விட்டு நாடு போய், அதுவும் வல்லரசு நாடாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய நாடு, அங்கே இங்கே இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்த ரூமை சொல்கிறீங்க நீங்கள், பாதுகாக்கப்படுது.
அறை இன்னும் பாதுகாக்கப்படுது. புரூக்ளின் மருத்துவமனையில் எம்ஜிஆருடைய அறையை அந்த மருத்துவமனை நிர்வாகம் எம்ஜிஆருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து இந்த அறை எம்ஜிஆர் அறையாக இருக்கட்டுன்னு யார் வேணாலும் போய் பிஸ்னஸ் போய் பார்க்கலாம். இன்று வரை இப்படி பராமரிக்கப்படுது.
ஓகே.
ஆனால் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து அதிகார மையமாக இருந்த ஜெயலலிதாவுடைய அறை இடிக்கப்பட்டது. இடித்து நீங்கள் அந்த இடமே தடயமே இல்லாமல் போச்சு.
தடயமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஓகே.
இதுக்கு நீங்கள் ஆறுமுகசாமி கூப்பிடுறாரு, நீங்கள் ஜெயலலிதா எந்த கண்டிஷனில் ஆஸ்பத்திரி அட்மிட் ஆனாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க, யார் யார் வைத்தியம் பார்த்தீங்க, என்ன மருந்து கொடுத்தீங்க, இதை அப்போலோ ரெட்டி கேட்கவே முடியல, எதையும் பதிவே செய்ய முடியல. ஆறுமுகசாமி ஆணையம் 2 சசிகலாவையும் வர வைக்க முடியல, Apollo Reddy வர வைக்க முடியலன்னா உண்மையான அப்போலோ ரெட்டியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்?
வர வைக்க முடியல.
என்ன வைத்தியம் பண்ணணுமோ அந்த ஆவணத்தை கொடுத்துருக்கணும்.
ஆமாம். அப்போ வைத்தியமே நடக்கலை அங்கே.
நீங்கள் வைத்தியமே நடக்கலை, முறைகேடாக செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவிலேருந்து வந்து ஒரு வைத்தியர் சொல்கிறாரு, ஏன் இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுத்தீங்க? அது பெரிய முரண்பாடு. நீங்கள் ஆறுமுகசாமி ஆணையத்தில் அவர் அந்த ஆறுமுகசாமி ஆணையம் கடைசியாக சொல்கிறார், ஒரு மதங்கொண்டா யானை சகதியில் சிக்கிவிட்டது, சேற்றில் சிக்கிவிட்டது, சிறுநரிகளும் செந்நாய்களும் கடித்து குதறி விட்டதுன்னு கடைசியாக முடிக்கிறார். அதுக்கு 1000 அர்த்தம் இருக்குது. அப்போலா சகதியில் சென்று சிக்கி விட்டதுங்கிறார். அப்போலா சகதியில் போய் சிக்கி சிறு நரிகளும் தெரு நாய்களும் கடித்து குதறி விட்டது.
சகதியில் போய்
யாரை? பலம் கொண்ட யானையை அப்படின்னு முடிக்கிறார்.
யானையை.
அதான் ஆறுமுகசாமி ஆணையருடைய கடைசி வாக்கியம்.
இல்லை, ராகுல் காந்தி வராரு, டெல்லியிலேருந்து பல பேர் வந்து பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
யாரும் பார்க்கல, அந்த மாடிக்கே யாரையும் விடலைங்க.
ம்.
அப்போலோ ரெட்டிக்கு தெரியாமல் ஜெயலலிதாவுடைய மர்ம மரணம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார்? ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்தை விசாரணை கமிஷன் அமைக்கிறேன்னு சொன்னாரா?
ஆமாம்,
இப்போ விசாரணை கமிஷன் அமைக்கிற அளவுக்கு தேவை இருக்குன்னு யாருக்கு தெரியுது? ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பே தெரியுது.
முதலமைச்சர் தெரியுது.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது அப்போலோ ரெட்டி அவ்வளவு அதிகாரம் மிக்கவர். அப்போலோ ரெட்டியை குற்றவாளியாக கொண்டு போய் கூண்டில் நிறுத்த முடியாது, விசாரிக்க முடியாது, சம்மன் அனுப்ப முடியாது, என்ன மருத்துவம் குடிக்க அந்த ரிப்போர்ட்டை வாங்க முடியாது.
ம்
அப்போது ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தவருடைய மரணம் மர்ம மரணமாகவே முடிந்து போட்டதுக்கு அப்போலோ ரெட்டி தான் குற்றவாளி.
ம் ம்.
அதற்கு உடந்தையாக இருந்தவர் சசிகலாவுக்கு உடந்தையாக இருந்து தான் apollo reddy.
ஓகே. அரசியல் ரீதியாகவும் நல்ல பழக்க வழக்கம், அது அதிகாரமிக்க நபர். திரைத்துறையிலையும் அவருக்கு நல்ல இது எப்படி சொல்கிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது தானே சார்?
இல்லை, அதாவது போலா என்பது தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு மருத்துவ குழுமம். அந்த மருத்துவ குழுமம் பல கிளைகளை பரப்பி வச்சிருக்கு. அப்போலோவுக்கு வைத்தியம் பண்ணாமல் எந்த பிரபலமும் இருக்க முடியாது. அப்போலோவில் வைத்தியம் பண்ணுவதான் பெருமை, அப்போலோவில் வைத்தியம் பண்ணுறது தான் தகுதி.
ம். தகுதி.
அப்போது திரைப்படத்துறை, அரசியல் துறை, அதிகாரிகள் வட்டம், தொழிலதிபர்கள் எல்லாமே அப்போலோவில் தான் ஓய்வு. கொரோனா வந்திருக்கப்ப மருத்துவமனை இருக்கைகள் பூரா, படுக்கைகள் பூரா எல்லாம் ரிசர்வ் செய்யப்பட்டது பல கோடிகளுக்கு. இதுதான் அப்போலோ ரெட்டியினுடைய வரலாறு.
ஓகே. இல்லை, அண்மையில் ஒரு ரஜினி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு பணம் கூட கொடுக்கல, கொடுக்காமையே வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி. அது எப்படி சார்? ரொம்ப நெருங்கிய பழக்க வழக்கம் இருந்ததுனால அப்படி நடந்ததா, இல்லைன்னா ரஜினி போனால் அவர் வாங்க மாட்டாருன்ற இதுவா? ஏன்னா எல்லாருமே அது ஒரு இதுவாக சொல்கிறாங்க, இவர் பணம் கொடுக்காம வந்துட்டாருன்னு. ரஜினி கிட்ட வாங்க வேணாம் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல, அதோட உண்மை பின்னணி என்ன?
இல்லைங்க, ரஜினி மனைவி, நீங்கள் திருப்பூர்லேருந்து ரஜினி தொண்டை அடித்து கொடுக்குற டிஷர்ட்டை கூட அந்த அம்மா பிளாக்கில் 200 ரூபாய்க்கு விற்றுரும்.
ம். ஓகே.
எவ்வளோக்கு?
200 ரூபாய்க்கு
200 ரூபாய்க்கு. அந்த அம்மாட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 கோடி இருக்குது. ஆனால் 200 டிஷர்ட்டை விற்றுரும், பிளாக்கில் விற்கும்.
யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, விற்றுருவாங்க. ம்.
அப்போது ரஜினியுடைய பிஆர்ஓ ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு சம்பளமே கொடுக்காம ரஜினியுடைய பிஆர்ஓ என்ற பெருமையோடு வாழ்ந்துட்டுருக்கார். அந்த பிஆர்ஓ பணம் கொடுக்காது. யார்? ரஜினி மனைவி பணமே கொடுக்காது.
மனைவி லதா ரஜினி.
ரஜினி பிஆர்ஓ பேர் என்ன? ரியாஸ்கான்.
ம். ரியாஸ்.
ரியாஸ்கானுக்கு சம்பளமே கொடுக்கறதில்ல, சம்பளமே கொடுக்கறதில்ல. ரியாஸ்கானுக்கு கதை இப்படி தான்.
ம்.
அப்போது அப்போலோ மருத்துவமனைக்கு போன ரஜினியை லதா ரஜினிகாந்த் பில்லை கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஆனால் நான் வந்து தரேன்னு அந்த அம்மா போயிருக்கும்.
அவங்கள தடுக்கவும் முடியாது யாரும்.
எப்படி தடுக்க முடியும்?
ம்.
அப்போலோ ரெட்டிகிட்ட போயிருக்கோம், சரி விட்டுருப்பான். நமக்கு தான் டெய்லி 10 லட்சம் சீட்டு விளையாடுற மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் 20 லட்சம் லாஸ் ஆகி போச்சு.
இது ரஜினிக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை
ரஜினி இதெல்லாம் இப்போ கண்டுகொள்வதே இல்லை.
கண்டுக்கிறது.
ரஜினி கட்டுப்பாட்டில் மீறி போயிடுச்சு அந்த அம்மா. இப்போ நீங்கள் மருமக தனுசு நிறைய கடன் வைக்கிறான், நாளைக்கு நம்ம சொத்தை எல்லாம் கிளைம் பண்ணிடுவான். யார்? ஃபைனான்ஸ் இருந்தால் மகளுடைய வாழ்க்கையே வேண்டாம், அவன் டைவர்ஸ் பண்ணிட்டு வாங்குது. ஐஸ்வர்யாவை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு காரணமே லதா ரஜினிகாந்த் தான்.
சொத்துக்கள் போயிடும்.
ரஜினி சொன்னாலும் அந்த அம்மா கேட்காது.
ஓகே. அது மாதிரி.
ஏன்னா நாளைக்கு ரஜினிக்கு எப்படியும் ஒரு ஒரு 2000 கோடி இப்போ தனுஷுக்கு பங்கு வரும்னு ப்ரொடியூசருக்கு பூரா தெரியும். திரைப்பட நடிகராக இருக்கிறவன் வருஷம் ஒரு படம் வந்துகிட்டே இருக்கணும். அது லாஸ் ஆகுதோ லாபம் வருதோ, நான் இப்போ லைவில் இருந்துகிட்டே இருக்கிறேன்னு காமிக்கணும்.
ம். ஆமாம்.
நட்டம் நட்டம் நட்டம். ஏவிஎம் ஸ்டுடியோ மூடிட்டான், ஜெமினி ஸ்டுடியோ மூடிட்டான். ஏன்? சௌத்ரி என்ன ஆனார்னு தெரியல. இப்படி பல பேர் காணாமல் போயிட்டான்.
ம்.
அப்போ அதே பட்டியலில் லதா ரஜினிகாந்த் வந்து என்ன நினைக்குது, இவன் கடன் நிறைய வச்சுட்டான்னா ரஜினி சொத்து வரும், ரஜினி மகளை கட்டியிருக்கான், அதனால் எப்போ இருந்தாலும் வாங்கிக்கலான்னு கடனாக கொடுப்பான்.
ஆமாம்.
நீங்கள் விக்னேஷ் சிவன் வந்து 400 அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார், அதுதான் நயன்தாராவை லவ் பண்ணுறாரு.
ம். ம்.
4 கோடி பட்ஜெட்டு, 8 கோடிக்கு லவ் பண்ணிகிட்டே இருக்கார். யாரை? நயன்தாராவை, விக்னேஷ் சிவன்.
நயன்தாரா.
அப்போ இதெல்லாம் தனுஷுக்கு தெரிஞ்சே நடக்குது.
அதாவது இந்த திருமண உறவையே தூக்கி அடிக்கிற அளவுக்கு பணத்துக்காக இவங்க போகிறவங்க
லதா எது வேண்டுமானாலும் செய்வார்,
இந்த ஹாஸ்பிட்டல் பில்லுலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே.
பெரிய பொருட்டே இல்லை. ஏன்னா ரஜினிக்குன்னு ஒரு பெரிய கிளாமர் இருக்குல்ல. அப்புறம் ரெண்டாவது திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவர், பிஜேபிக்கு நெருக்கமான சங்கி, இப்படி பல விஷயம் இருக்குல்ல. அதனால் மிகப்பெரிய மனிதர்கள் 10 லட்சம் 20 லட்சம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி ஒரு அடிஷனலாக கொஞ்சம் சீட்டு விளையாண்டு இன்னொரு 10 லட்சம் போச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.